வணக்கம், நான் Gomathi Tailor. இது மாதிரி இருக்கிற பட்டு சாரீலாம் வந்து ஃப்ளீட்டு பிரிக்காமல் எப்படி நம்ம வந்து ஓரடிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஃப்ளீட்டை மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த சைடு எடுத்துட்டு இதில் வந்து குண்டூசி பின் பண்ணிடுங்க. எல்லா ஃப்ளீட்டையும் சேர்த்து வச்சு குண்டூசி பின் பண்ணிடணும். ஒரு 3 இடத்துல பின் பண்ணிக்கோங்க. உள்பக்கம் தெரிகிற மாதிரியே உள்பக்கமும் சேர்த்து வச்சு அப்படியே மொத்தமாக பின் பண்ணிடுங்க. இப்போ இந்த சைடு நம்ம ஓரம் அடிச்சுக்கலாம். இது சில பேருக்கு வந்து கன்ஃபியூஸாக இருந்துச்சு, உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியல, கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. உள்பக்கமாக சேஃப்டிக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க இது மாதிரி. இப்போ இந்த சைடு நம்ம ஓரம் அடிச்சுக்கலாம். இந்த குண்டூசி பின் பண்ணுறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளீட்டெல்லாம் பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து குண்டூசி பின் பண்ண சொல்கிறேன். பின் பண்ணலைன்னா கலைஞ்சிரும், அதுக்காக தான். இப்போ அந்த சைடு ஓரம் அடித்தாச்சு. இப்போ வந்து அதே மாதிரியே நம்ம வச்சிடலாம். இப்போ அந்த குண்டூசியை எடுத்துடணும். ஒரு 3 சைடு நம்ம இப்போ இருந்த குண்டூசி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். பின் பண்ணதை எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு அப்படியே ஆப்போசிட் பக்கம் திருப்பிக்கணும். ஆப்போசிட் பக்கம் திருப்பிட்டு இப்போ வந்து இந்த பக்கம் இருக்கிற ஃப்ளீட்டை வந்து எடுக்கிறோம். நம்ம இந்த சைடு ஓரம் அடிக்கணும் இல்லையா, அந்த சைடு ஓரம் அடிக்கிறத வந்து நம்ம அந்த ஃப்ளீட்டை ஒன்று மட்டும் எடுத்துக்கணும். ஒரு ஃப்ளீட்டை மட்டும் எடுத்துடணும். இப்போ எப்படி அந்த பக்கம் நம்ம ஃப்ளீட் வந்து நம்ம குண்டூசி பின் பண்ணோமோ அதே மெத்தடில் இந்த பக்கமும் நம்ம ஒரு ஃப்ளீட்டை எடுத்து விட்டுட்டு பாக்கி எல்லா ஃப்ளீட்டையும் சேர்த்து வச்சு குண்டூசி பின் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி எல்லா ஃபுல்லாகவே எடுத்து விட்ருங்க ஃப்ளீட்டை, ஒரு ஃப்ளீட்டை மட்டும். இப்போ பின் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு நம்ம வந்து ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போ நான் எதையுமே பிரிக்கலை, பிரிக்காமல் தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த சைடு நம்ம ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போ கஸ்டமர் நம்மளுக்கு ஒரு 10 சாரீ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 சாரியுமே நம்மளால் வந்து பிரித்து நம்ம வந்து ஓரம் அடிக்க முடியாது. அதனால் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஓரம் அடிச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும், ஈஸியாக ஓரம் அடிச்சிடலாம். இந்த புடவைன்னு கிடையாது, எல்லா சாரியுமே நம்ம வந்து பூனம்பூ சாரீ, காட்டன் சாரீ எல்லாத்தையுமே நம்ம இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த சைடும் முடிச்சாச்சு, இந்த சைடும் ஓரம் அடிச்சாச்சு. இந்த பாருங்கள், நான் பிரிக்கவே கிடையாது ஃப்ளீட்டெல்லாம். இப்போ இந்த சைடு குண்டூசி எடுத்துட வேண்டியதான். இப்போ நான் எடுத்துட்டேன்.
இப்போ அதே மாதிரியே நம்ம ஃப்ளீட்டை வச்சிட வேண்டியதான். ஃப்ளீட்டை வச்சுட்டு நம்ம அதே மாதிரி மடித்து கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துடலாம். இப்போ இந்த சாரியில் வந்து ப்ளவுஸு இருந்துச்சு, நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை. இப்போ எப்படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேனோ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ப்ளவுஸ் நம்ம வந்து கட் பண்ணணும். இதே மாதிரி எடுத்து விட்டுட்டு இதே மாதிரி இந்த சைடு எடுத்து விட்டுட்டு இதே மாதிரி தான் நம்ம வந்து ப்ளவுஸையும் கட் பண்ணணும். இந்த மெத்தடு தான், இதே மெத்தடு தான் ப்ளவுஸ் கட் பண்ணுறது. இப்போ நான் சாரியை வந்து நான் பிரிக்கவே கிடையாது. எப்படி கஸ்டமர் கொடுத்தாங்களோ அதே அப்படியே நான் வந்து அவங்களுக்கு ஓரம் அடித்து அப்படியே மடித்து கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நான் ஓரம் அடிச்சிட்டேன். இந்த சைடும் ஓரம் அடிச்சிட்டேன், இப்போ அந்த பக்கமும் ஓரம் அடித்தாச்சு. ரெண்டு சைடுமே நம்ம ஓரம் அடிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குன்னா நீங்கள் சேஃப்டிக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க.